சற்றுமுன் வெளியான தகவல், அரசின் திட்டங்களை பெற ரேஷன் கார்டு முக்கிய ஆவணமாக கருதப்பட்டு வருகிறது. ரேஷன் கார்டுகளில் பெயர் திருத்தம், முகவரி மாற்றம் போன்ற சேவைகள் ஒரே நாளில் வழங்கும் வகையில் சிறப்பு முகாம் அறிவிக்கப்பட்டுவிட்டது. ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் நியாய விலை கடைகளில் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் 36,000 நியாய விலை கடைகள் செயல்பட்டு வரும் நிலையில் 2,27,00,000 ரேஷன் கார்டுகள் உள்ளது. அதில் அரிசி, பச்சரிசி இலவசமாகவும், சர்க்கரை, பாமாயில், கோதுமை, பருப்பு குறைந்த விலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு தற்போது வரை 1,07,910 விண்ணப்பங்கள் அரசின் தீவிர பரிசீலனையில் உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தகுதியான சுமார் 55,000 நபர்களுக்கு விரைவில் ரேஷன் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறைதீர் முகாம் சென்னையில் நடைபெற உள்ளது. 13/12/2025 காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளது. முழு லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.